بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا. أما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாடத்தலைப்பாக பரலாக்கப்பட்ட தொழுகைக்கு பின்னால் மைக்கூடாக கூட்டு தக்பீர் சொல்வதின் சட்டம் என்ன? அஸ்ருதுல் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜா மாதத்தின் பத்தாவது நாளையிலே ஐயாமு தஷ்ரீக்குடைய சூரியன் மறையும் வரை ஈதுல் ஃபித்ர் நோன்பு பெருநாள் ஷவ்வால் பிறை கண்டது முதல் இமாம் தொழுகையை ஆரம்பிக்கும் வரை தக்பீர் சொல்வதின் சட்டம் என்ன என்பது சம்பந்தமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அத்தக்பீர் அஷ்ருதில் ஹிஜ்ஜா, துல்ஹிஜ்ஜா மாதம் 10வதிலே தக்பீர் கூறுவது அது தொழுகைக்கு பின்னால் மாத்திரம் வரையறுக்கப்பட்டதல்ல. அதேபோல பெருநாள் இரவு, நோன்பு பெருநாள் இரவிலே மட்டும் வரையறுக்கப்பட்டதல்ல. சில சகோதரர்கள், சில உலமாக்கள் தொழுகை பர்லான தொழுகைக்கு பின்னால் என்று வரையறுத்து கூறியிருப்பது அதிலேயும் ஆட்சேபனை கருத்திருக்கின்றன. கூட்டாக சேர்ந்து தக்பீர் கூறுவதிலேயும் ஆட்சேபனைகள் இருக்கின்றன. அது சலஃபுகளுடைய வழமைக்கு மாற்றமானது. அதேபோல உயரமான இடத்திலே ஏறி தக்பீர் கூறுவதும் ஆட்சேபனைக்குரியது. மேற்கூறப்பட்ட மூன்று சந்தர்ப்பங்களிலேயும் தக்பீர் கூறுவது ஆட்சேபனைக்குரியது. அலா குலி ஹால் வல் மஸ்ரூஃபி அத்பாரி ஸலவாத், பரலாக்கப்பட்ட தொழுகையின் பிறகடியிலே மார்க்கமாக்கப்பட்டது அறியப்பட்ட பிரபலியமான அதுக்கார்களை ஓதுவது. அதை ஓதி முடிந்ததற்கு பின்னால் நீங்கள் தக்பீர் கூறுவது. தக்பீர் கூறுவதென்றால் அல்லாஹ் கபீர் அன்னாஸ் ஜமீன், எல்லோரும் எல்லா மாமூம்களும் ஒன்று சேர்ந்து, குழுமிருக்கின்ற மனிதர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து தக்பீர் கூறுவதல்ல. ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக தக்பீர் கூறிக்கொள்வது மார்க்கமாக்கப்பட்டிருக்கிறது.
அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு தஆலா அறிவிக்கின்ற ஹதீஸிலே, புகாரியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்ற ஹதீஸ், அதிலே வந்திருக்கிறது, அன்னஹும் கானு மஅ நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபில் ஹஜ், ஹஜ்ஜுடைய காலப்பகுதியிலே நபிகளாரோடு சஹாபாக்கள் தக்பீர் கூறுவார்கள். அவர்களில் ஒரு சாரார் தல்பியா கூறிக்கொண்டிருப்பார்கள், இன்னும் ஒரு சாரார் அல் முகப்பிரு தக்பீர் கூறுவார்கள் என்ற செய்தி புகாரியிலே கிதாபுல் ஹஜ் என்ற அத்தியாயத்திலே பாபு தல்பியா தக்பீர் என்ற பாடத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. கணியத்துக்குரிய சகோதரர்களே, வலமெகூனு அலா ஹாலின் வாஹிதின், எல்லாவற்றையுமே ஒரே நிலையிலே கூறுவதில்லை. மாற்றமாக தல்பியா கூறுவது, தக்பீர் கூறுவது, இவ்வாறு செய்வது தனித்தனியாக, கூட்டாக அல்ல. ஒருவர் சொல்லிக் கொடுக்க மற்றவர் எல்லோரும் சேர்ந்து ஒரு குரலிலே தல்பியா சொல்வதோ தக்பீர் சொல்வதோ நபிகளாருடைய வழிமுறையும் அல்ல, சஹாபாக்களுடைய வழிமுறைக்கு மாற்றமானதாக இருக்கும். வல்லாஹு அலம் பிஸ்ஸவாப்.